எதிர்வரும் பதினான்காம் திகதி சீனா பயணமாகிறார் ஜனாதிபதி. ஐம்பது மாணவர்கள் திடீர் சுகவீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதி, வெளியான பின்னணி. ஞானசார தேரர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் போக்குவரத்து போலீசார் அட்டகாசம், மக்கள் விசனம். கனிமொழியை சந்தித்த சாணக்கியன் மற்றும் சுமந்திரன். பிறந்து பனிரெண்டே நாட்களான குழந்தை உயிரிழப்பு, மருத்துவமனை மீது குற்றச்சாட்டு. கிளிநொச்சி துயிலும் இல்லத்தில் அமைதியின்மை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாள் விஜயமாக சீனா செல்லவுள்ளார். எதிர்வரும் பதினான்காம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு செல்கிறார். மேலும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் சுமார் ஐம்பது மாணவர்களுக்கு திடீர் சுகயீனம் ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையின் தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஐந்து வரையான மாணவர்களில் ஐம்பது பேரே இவ்வாறு திடீரென சுகயீனம் அடைந்துள்ளதாக பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறித்த மாணவ மாணவிகளுக்கு நேற்று மாலை முதல் தலை சுற்றல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட ஐம்பது மாணவர்களில் இருபத்தைந்து மாணவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையிலும் ஏனைய இருபத்தைந்து மாணவர்கள் கட்டன் நகரத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். அத்துடன் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து மாணவர்களில் இருபத்தி இரண்டு மாணவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளதுடன் மீதமுள்ள மூன்று மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்று காலை பாடசாலையில் மாணவர்களுக்கு காலை உணவாக சோறு, போஞ்சி, பருப்பு மற்றும் கீரை ஆகியவற்றை வழங்கியதாகவும், எனினும் அந்த உணவை சாப்பிடாத மாணவர்களும் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாடசாலையில் உள்ள குடிநீரினால் எதுவும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகித்த அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் பாடசாலைக்கு விஜயம் செய்து குடிநீர் மாதிரிகளை சேகரித்துள்ளதோடு தொடர்ந்தும் இச்சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களின் நிலைமை பாரதூரமாக இல்லை என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறையில் அடைக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்லாம் மதத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஞானசார தேரருக்கு கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் கலகொட அத்தே ஞானசார தேரர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் இன்று காலை எட்டு மணி முதல் புத்தூர் சோமஸ்கந்தா பாடசாலைக்கு முன்பாக போக்குவரத்து போலீசார் மிக கேவலமான முறையில் வாகன சாரதிகளை அச்சுறுத்தி பணம் பறித்து வருகின்றதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. புத்தூர் சந்திக்கு அருகிலுள்ள வளைவு பகுதியிலுள்ள ஒற்றை கோட்டை தாண்டி வருவதாக கூறி நீதிமன்ற நடவடிக்கை என சாரதிகளை அச்சுறுத்தி ஆயிரம் முதல் மூவாயிரம் வரை பணப்பறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோட்டை தாண்டாமல் வந்த வாகனங்களை கூட வழிமறித்து ஒற்றை கோட்டை தாண்டி வருவதாக கூறி வழக்கு பதியப் போவதாக அச்சுறுத்தி பணப்பறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்தோடு நீதிமன்றத்திற்கு அனுப்ப போவதாக அச்சுறுத்தி அங்கு போனால் சட்டத்தரணிகளே உங்களிடம் ஐயாயிரம் வாங்குவார்கள், அத்துடன் தண்டப்பணம் ஏழாயிரத்தி ஐநூறு கட்ட வேண்டும், மேலும் மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து ஒரு நாள் முழுவதும் நிற்க வேண்டும் என கூறி ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரையான பணத்தை பெற்று வருகின்றதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் எத்திசையும் தமிழனங்கே என்ற தலைப்பில் இடம்பெறும் உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் தமிழக அரசின் அழைப்பின் பெயரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் தமிழ்நாட்டுக்கு சென்றுள்ளனர். சென்னை சென்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்திய பாராளுமன்றில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனிமொழியை சந்தித்துள்ளனர். இதன்போது இலங்கை தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் மத்திய அரசில் தமிழ்நாட்டின் குரலை எமக்காக தொடர்ந்து எழுப்புவது சம்பந்தமாகவும் உரையாடியிருந்தனர். தமிழ்நாட்டில் இரு தினங்கள் இடம்பெறும் மாநாட்டில் பங்கு கொண்டு எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி குறித்த மூவரும் நாடு திரும்ப உள்ளனர். கோமாகம ஆதார மருத்துவமனையில் பிறந்து பன்னிரண்டே நாட்களான குழந்தையொன்று தாய்ப்பால் அடைத்து இறந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குழந்தையின் பெற்றோர் மருத்துவமனை மீது குற்றம் சுமத்தியுள்ளனர். உயிரிழந்த குழந்தை கோமாகம ஆதார மருத்துவமனையின் முன்கூட்டியே குழந்தை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவமனை ஊழியர்களின் கவனக்குறைவாக தாய்ப்பால் கொடுத்ததால் குழந்தை இறந்ததாக குழந்தையின் பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். இறந்தவர் ஜுகன் உதயங்கா என்ற பன்னிரண்டு நாள் குழந்தையாகும். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி காசல் மகளிர் மருத்துவமனையில் பிறந்த ஆண் குழந்தை குறைந்த எடையுடன் பிறந்த குழந்தை என்பதால் மேலதிக சிகிச்சைக்காக அதே நாளில் கோமாகம ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் எட்டாம் திகதி அதிகாலையில் தாய் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கவென குழந்தையை பார்க்க சென்றபோது குழந்தை பால் வாந்தி எடுத்த நிலையில் குளிர்ச்சியாகவும் எதிர்வினையாற்றாமலும் இருப்பதை கண்டுள்ளார். இதனையடுத்து சந்தேகப்பட்ட தாய் வார்டில் பணிபுரியும் ஊழியர்களிடம் தகவல் தெரிவிக்க தேடியும் எவரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. விசாரித்ததில் அனைத்து மருத்துவமனை ஊழியர்களும் தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் குழந்தையை மருத்துவரிடம் கொண்டு சென்ற போது நுரையீரலுக்குள் பால் சென்றதே அவரது மரணத்திற்கு காரணமாக அமைந்ததாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முன்தினம் கோமாகம ஆதார மருத்துவமனையில் குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் குழந்தையின் நுரையீரலில் தாய்ப்பால் சிக்கியதாலேயே குழந்தை இறந்தது தெரியவந்துள்ளது. மருத்துவமனை மீது குற்றம் சாட்டும் பெற்றோர் மேலும் இந்த விடயத்தில் முழுமையான விசாரணை நடாத்தி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தாயார் கோமாகம தலைமையக காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ கண்காணிப்பாளரான சிறப்பு மருத்துவர் எரங்க ராஜபக்ச இந்த சம்பவம் தொடர்பாக தனக்கு புகார் கிடைத்துள்ளதாகவும் இந்த விவகாரம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடாத்தி நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்வதாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்தை நிர்வகிப்பது யார் என்ற சர்ச்சையில் அமைதியின்மை எழுந்த நிலையில் போலீசார் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தினர். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் நிலைவேந்தலுக்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது. இதன்போது பிரதான சுடரினை நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரன் ஏற்றி மாவீரர் குடும்பங்களும் சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக அஞ்சலிக்கப்பட்டு வருகின்றது. பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீரர் துயிலும் இல்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடர் ஏற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இன்றைய தினம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தெரிவை நடாத்த அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தற்போது உள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அமைதியின்மை தொடர்ந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் அங்கு சென்றனர்.
அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் எனவும் பிரச்சினைகள் இருப்பின் போலீசில் முறைப்பாடு செய்யுமாறும் தெரிவித்து மக்களை வெளியேற்றினர். படிப்படியாக அங்கிருந்த மக்களை வெளியேற்றிய போலீசார் அமைதியின்மையை கட்டுப்படுத்தினர். இதேவேளை குறித்த துயிலுமில்ல வளாகத்துக்குள் அத்துமீறி செல்ல வேண்டாம் என்ற அறிவித்தலை கரைச்சி பிரதேச சபையினர் ஒட்டியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சுப்பையா குறிப்பிடுகையில், மக்களின் நினைவேந்தலை தடுக்கும் வகையிலும் நிகழ்ச்சி நிரல் ஒன்றின் அடிப்படையிலும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு செயற்படுவதாக தெரிவித்தார். அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுவரை நடந்த நடைமுறைகளே பின்பற்றப்பட்டு நினைவேந்தல்கள் நடைபெறும். மக்கள் தெளிவாக செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் தலைவர் பார்த்தீபன் தெரிவிக்கையில், மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று ஸ்ரீதரனுடன் தொடர்புடைய சிலர் அங்கு குழப்பங்களை ஏற்படுத்தினர், நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசினர். தொடர்ந்தும் ஸ்ரீதரனின் அரசியலுக்குள் துயிலும் இல்லங்களை அனுமதிக்க முடியாது. ஸ்ரீதரன் தனது வாக்குக்காக கனகபுரம், முழங்காவில், தேராவில், சாட்டி ஆகிய துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகிறார். அரசியலுக்குள் சிக்கியுள்ள துயிலும் இல்லங்களை மக்கள் மயப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
மாவீரர் துயிலுமில்லங்களை அரசியல் மயப்படுத்தி முன்னாள் போராளிகளுக்குள் முரண்பாடுகள் ஏற்படுத்துவது தொடர்பில் பலரும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர்.